அவரை துதிக்கும் பொழுதே தேவ பிரசன்னம் நம்மளை இறங்கும். அவரை உயர்த்தும் பொழுதே ஆண்டவர் நம்மை நேசித்து அபிஷேகத்தால் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். எல்லாரும் ஆண்டவரை அப்படியே உயர்த்தலாமா? ஆண்டவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். வாய்களை நல்லா திறந்து ஸ்தோத்திரிக்க போறோம். யாரும் மௌனமாக இருக்க இங்கே வரல. இந்த நாளில் கர்த்தர் மகிமையினால் நம்மளை நிரப்ப போகிறார். பரிசுத்த ஆவியின் கிருபையினால் நிரப்ப போகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல, நன்றி சொல்ல. அவர் யாவே, சர்வ வல்லமை உள்ள தெய்வம். அவர் யெஷுவா. எல்லா நாமமும் அவருடைய நாமத்துக்கு ஹல்லேலூயா மகிமை தரணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம்.
மேலான நாமம். ஆமென்.
அவருடைய நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற ஆண்டவரே, இயேசுவே உம்மை உயர்த்துகிற.
ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லலாமா? இயேசுவே உம்மை உயர்த்துகிறோம்.
இயேசுவே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம்.
இயேசுவே உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே உம்மை கனப்படுத்துகிறோம். அப்பா, உமக்கே எல்லா துதியும் புகழும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும் ஆண்டவரே.
Thank you Jesus.
அப்பா, அப்பா, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே.
ஆமாண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
உங்க மகிமை எங்களுக்கு வேணும்.
ஆமென்.
யாராவது சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்பா,
உங்க மகிமையை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே.
உங்க மகிமையை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே.
இன்னும் பலமா கேளுங்க பார்க்கலாம். உங்க மகிமையை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே.
உங்க மகிமையை நாங்க பார்க்கணும்.
உங்க மகிமையை நாங்க பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே.
உங்க மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்.
அப்பா, எங்களுக்கு உங்க மகிமை வேணும்.
எங்களுக்கு உங்க மகிமை வேணும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யம் அதை பலவந்தம் பண்ணுகிறவர்களுடையது. ஓ, பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணலாம்.
ஆமென்.
அப்பா, எனக்கு உங்க மகிமை வேணும் ஆண்டவரே.
Thank you Jesus. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே.
மோசேக்கு கொடுத்த உங்க மகிமை எங்களுக்கு வேணும். இந்த நாளிலே ஆறுதல் இல்லாம வேதனையோடு கூட எப்பேற்பட்ட பிரச்சனையோடு கூட நீங்க வந்திருக்கலாம்.
ஆமென்.
ஆனா ஆண்டவருடைய மகிமையை கேளுங்க.
அப்பா.
ஆண்டவருடைய மகிமையை கேளுங்க. ஆண்டவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிற. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு முதல்ல நன்றி சொல்லிடலாம்.
Yes, Jesus.
இந்த மகிமைக்காக நன்றி, ஒரு மனதுக்காக நன்றி, தேவ பிரசன்னத்துக்காக நன்றி, தேவனுடைய கிருபைக்காக நன்றி.
Thank you Jesus.
இன்னும் கரங்களை தட்டி நல்லா சத்தமா சொல்லுங்க, நன்றி அப்பா.
அப்பா, நன்றி அப்பா. சொல்வீங்களா யெஷுவா?
யெஷுவா,
வாய் திறந்து சொல்றது கஷ்டமா இருக்கா? யெஷுவா, இயேசு அப்படிங்கறத அடிக்கடி நம்ம யூஸ் பண்றோம்.
யெஷுவா.
அதனுடைய அந்த கிரேக் எபிரேய பதம் தான் யெஷுவா.
ஆமென்.
சொல்வீங்களா யெஷுவா?
யெஷுவா.
ஆண்டவர் இயேசு என்ற நாமத்தை எல்லா நாமத்திற்கு மேலான நாமமாக உயர்த்தி வச்சிருக்கிறார். அவருடைய நாமத்துல நம்மளுக்கு விடுதலை உண்டு.
ஆமென்.
அவருடைய நாமத்துல நம்மளுக்கு சுகம் உண்டு.
சுகமுண்டு.
இன்னைக்கு விடுதலை வேணும், சுகம் வேணுங்கிறதுக்காக இன்னைக்கு வர்ஷிப் பண்ண போறது இல்ல.
ஆமென்.
அவர் தெய்வம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம வர்ஷிப் பண்ண போறோம்.
ஆமென். ஆமென்.
We're going to lift him up because he is God.
S.
அவர் இயேசுவா, நம்மளை ரட்சித்த தெய்வம், நம்மளை சிருஷ்டித்த தெய்வம், நம்மளை வழி நடத்துகிற தெய்வம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதனால் அவரை உயர்த்த போறோம். எத்தனை பேர் எங்க கூட சேர்ந்து கர்த்தரை உயர்த்த போறீங்க?
ஆமென். Yes, Lord.
உங்களுடைய தேவைகள் அநேகமா இருக்கலாம். தேவைகளுக்காக கர்த்தரை உயர்த்த வேண்டாம்.
Hallelujah. Oh, yes.
We're going to worship him because of who he is.
Amen.
அவர் யார் என்பதற்காக அவரை நம்ம உயர்த்த போகிறோம்.
உயர்த்த போகிறோம்.
ஆமென். அவர் யெஷுவா.
அவர் யெஷுவா.
யெஷுவா,
யெஷுவா.
எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் யெஷுவா.
Yeshua.
ஒரு மனம் உண்டாகிறதுக்காக ஸ்தோத்திரம். தேவ மகிமைகளை நிரப்புறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த நாமத்துல வல்லமை உண்டு. அந்த வல்லமை என் ஜனங்கள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, இயேசுவின் நாமம் வல்லமை உள்ள நாமம். நேசரே,
அழகின் சிகரமே, ஆயிரம் பேர்களில், ஆயிரம் பேர்களில் ஆத்தும நேசரே, அழகின் சிகரமே, ஆயிரம் பேர்களில், ஆயிரம் பேர்களில் யெஷுவா.
கரங்களை உயர்த்தி யெஷுவான்னு சொல்லலாமா எல்லாரும்? Come on. அப்பா, என் ஜனங்களை சமாதானத்தினாலே இப்போ நிரப்புகிறீர். இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பிக் கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு தனிநபரையும் சமாதானம் நிரப்பிக் கொண்டு இருக்கிறது. Receive peace. Shalom. Yes.
உன்னத பாடல்கள் சொல்லுகிறது, அவர் என் ஆத்தும நேசர், அவர் என் ஆத்தும மணவாளன். சூலமித்தி சொல்றா, என் நேசர் பதினாயிரங்களில் சிறந்தவர் என்று. அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர். சொல்லுங்க, அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர். எத்தனை ஆயிரங்கள் இருந்தாலும் அவர் சிறந்தவர். என் ஆத்தும மணவாளன் அவர் சிறந்தவர். அவர் அழகின் சிகரமாய் இருந்தவர். சொல்வீங்களா, ஆத்தும நேசரே?
ஆத்தும நேசரே,
அழகின் சிகரமே, ஆயிரம் பேர்களில், ஆயிரம் பேர்களில் ஆத்தும நேசரே, அழகின் சிகரமே, ஆயிரம் பேர்களில், ஆயிரம் பேர்.
கரங்களை உயர்த்தி.
தேவ மகிமை எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கு. Oh, receive his anointing, receive his peace. அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அவருடைய நாமத்தை உச்சரிக்கிற யாவர் மேலும் சமாதானம் உண்டாவதாக. அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு. மியூசிக் இல்லாம நீங்க மட்டும்.
உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா.
யெஷுவா. நல்ல சத்தமா.
யெஷுவா.
இன்னும் சத்தமா. யெஷுவா, யெஷுவா. யெஷுவா.
ஹalleluya.
ஹalleluya.
ஹalleluya. இன்றைக்கு அவரை முழு மனசா நீங்க வர்ஷிப் பண்ணும் பொழுது அவருடைய நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வாதங்களை பெறுவது நிச்சயம்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதம் இன்னொருத்தர் வாழ்க்கையின் விசுவாசத்தை கட்டும்.
ஆமென்.
இன்றைக்கு அப்படி ஒரு அற்புதத்தை இதே நம்பிக்கை நேரத்துல பெற்றுக்கொண்ட ஒரு அற்புதத்தை உங்கள் முன்னாடி நாங்கள் சொல்லுகிறோம். தூத்துக்குடியிலிருந்து கடந்து வந்திருக்கிற சுசிட்டா நம்ம மத்தியில நம்ம செல்வராணி ஆண்டினுடைய வீட்டில் இருக்கிற ஒரு சொந்தம்,
சிஸ்டர்ஸ் டாட்டர்.
எஸ், இதே ஆலயத்துல வந்து இதே நம்பிக்கை நேரத்துல ஆண்டவரிடத்துல ஏறெடுத்த ஒரு விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதிலளித்திருக்கிறார். ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல தற்காலிகமாய் வேலை செய்திருந்த அவள் அவளுடைய பொசிஷனே பறி போகிற அளவுக்கு இருந்த ஒரு சூழ்நிலை.
10 வருஷம் அந்த இன்ஸ்டிடியூஷனில் அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க தற்காலிகமாக. திடீரென்று வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடாதுன்றது போல சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, திகைத்து போனார்கள். 2 மாசத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதான், நீங்கள் இனிமேல் இங்கே வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, கலக்கத்தோடு கூட இருந்த நேரத்தில் தான் இங்கே வந்திருக்கிறாங்க.
இந்த நம்பிக்கை நேரத்தில் ஏறெடுத்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் அளித்திருக்கிறார்.
Amen.
எந்த இன்ஸ்டிடியூஷன்ல அவ வேலை செய்ய முடியாதுன்ற சூழ்நிலை இருந்ததோ அதே இன்ஸ்டிடியூஷன்ல பெர்மனன்ட் போஸ்டிங்ல கர்த்தர் அந்த மகளை நிறுத்தி வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி
இயேசுவின் நாமத்துக்கு வல்லமை உண்டு.
ஆமென்.
இயேசுவின் நாமம் அற்புதம் செய்து முடிக்கிற நாமம்.
ஆமென்.
இயேசுவின் நாமம் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற நாம. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
நன்றி அப்பா.
ஓ எஸ், நன்றி நன்றி நன்றி. அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடிஞ்ச தெய்வம் அவருடைய நாமம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். யெஷுவா சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா. Come on, come on, come on. அவருடைய நாமத்தை உயர்த்துங்க.
யெஷுவா. அவர் நாமத்துல கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. யெஷுவா.
யாவே,
Yahweh
Rapha, Elohim,
El Shaddai,
Adonai, தம்மை வெளிப்படுத்துவீர். அவருடைய நாமத்தை நமக்கு வெளிப்படுத்த போகிறார், அற்புதங்களாய் வெளிப்படுத்த போகிறார்.
Yahweh Rapha, Elohim, El Shaddai, Yireh, Adonai, தம்மை வெளிப்படுத்துவீர், தம்மை வெளிப்படுத்துவீர்.
கரங்களை நல்லா தட்டி ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்த போறதுக்காக நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை பலமா தட்டி. Come on, come on, come on, come on, come on. ஆவியில நிரம்பி பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்துங்களேன், கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. கரங்களை தட்டி நல்லா சந்தோஷமா தைரியமா அப்பான்னு கூப்பிடுங்க பார்க்கலாம். இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிற தயவுக்காக நன்றி. அற்புத சுகம் உண்டாகட்டும், அற்புத விடுதலை உண்டாகட்டும், அற்புத நன்மைகள் நடக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானத்தை நாங்கள் பேசுகிற ஆண்டவரே. எஸ், thank you Lord. கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்றைக்கு அவர் யாவேவாக, யாவே ராஃபக்காவாக, யெகோவா ஈரேவாக, எங்கும் நிறைந்தவராக, யெகோவா ஷாலோமாக, யெகோவா ஷம்மாவாக, யெகோவா நிசியாக, யெகோவா மெக்காதீஸாக அவர் தம்மை வெளிப்படுத்துவார். நம் வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்துவார்.
Amen.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்துவார்.
அவர் என் வாழ்க்கையில வெளிப்படுத்துவார்.
தம்மை வெளிப்படுத்துவீர், தம்மை வெளிப்படுத்துவீர். நன்றி அப்பா. இந்த நாலு நம்பிக்கை நேரத்துல ஆண்டவரே, நீங்க செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
நன்றிகளை
உம்முடைய நாமத்தினால நாங்கள் இதுவரை பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி.
சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
சந்தோஷமா சொல்லுங்க பார்க்கலாம், நன்றி அப்பா.
நன்றி அப்பா. 5 மாதங்கள் போதுமானவராய் இருந்தீரே, உமக்கு நன்றி.
நன்றி.
ஆறாவது மாதத்தை காண கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி.
நன்றி.
இம்மட்டும் நான் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி.
நன்றி அப்பா.
எனக்கு தகுதியே இல்லைன்னா கூட நான் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. Is a good God. அவர் நல்ல தகப்பனா இருப்பதனால தான் கர்த்தர் இத்தனை நன்மைகளை நம்ம வாழ்க்கையில செய்திருக்கிறார்.
ஆமென். S S.
இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே. நன்றி ஆவியானவரே. நன்றி ஆவியானவரே.
நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க.
நன்றி அப்பா.
நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி அப்பான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி சொல்ல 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 புது புது நன்மைகள் பிறக்கும். உங்க விசுவாசம் வர்த்திக்கும். நன்றி அப்பான்னு சொல்லுங்க. வாய்களை திறந்து நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க, எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க, எதை கண்டு என்ன நீ இவ்வளவாய் நேசிச்சீங்க, எதை கண்டு என்ன நீ இவ்வளவாய் நேசிச்சீங்க, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே.
நன்றி அப்பான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா. மேல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுங்க, நன்றி அப்பா, அப்பா நன்றி அப்பா.
தகப்பனே.
நீங்க எல்லாரும் சொல்லுங்க, என்ன தாங்குகிற தகப்பனே நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நல்ல தகப்பனே, குறை ஒன்றும் இல்ல, என்னை நிறைவாக நடத்துனீங்க. குறை ஒன்றும் இல்ல, என்னை நிறைவாக நடத்துறீங்க. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, நலமாக நடத்துறீங்க. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, நலமாக நடத்துறீங்க. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகுதிக்கு மிஞ்சி என்ன நன்மையால நிரப்புறீங்க. தகுதிக்கு மிஞ்சி என்ன
நன்மையால நிரப்புனீங்க. உதவாத என் மேல் நீங்க உண்மையாக இருக்கிறீங்க.
உதவாத என் மேல் நீங்க உண்மையாக இருக்கிறீங்க.
நன்றி
உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
கரங்களை நல்லா தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல நல்ல பலமா தட்டி, பலமா தட்டி, நன்றி உமக்கே நன்றி. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. Come on, come on, come on. உங்க அபிஷேகத்துக்காக நன்றி, உங்க கிருபைக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
நன்றி, நன்றி, நன்றி.
இந்த புதிய மாதத்துல புதிய கிருபையை, புதிய தயவை, புதிய சமாதானத்தை, புதிய அபிஷேகத்தை, புதிய வழி நடத்துதல எங்க ஜனங்களுக்கு தருகிறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே. ரெண்டு கரங்களை உயர்த்தி, நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி
உமக்கே நன்றி.
எல்லாவற்றுக்காக நன்றி அப்பா.
நன்றி உமக்கே நன்றி.
நீங்க மட்டும் நல்லா சத்தமா சொல்ல போறீங்க. நன்றி,
நன்றி உமக்கே நன்றி.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி. ரேபலரா துஷே.
உமக்கே நன்றி.
உங்க நாமத்துல, யெஷுவா என்கின்ற நாமத்துல என் ஜனங்க நல்லா இருக்கணும் நாங்க வாழ்த்துறோம்ப்பா.
வாழ்த்துக்கிறோம்ப்பா.
என் குடும்பங்கள் சமாதானத்தோடு கூட இருக்கணும்னு வாழ்த்துறோம்ப்பா. அப்பா, இந்த மாசம் நிறைய ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும், நிறைய தீர்மானங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். எல்லாவற்றிலும் உங்க தயவை என் ஜனங்க பெற்றுக்கொள்ளட்டும். உங்க சமாதானத்தை என் ஜனங்க பெற்றுக்கொள்ளட்டும்.